Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில கூட நம்ம ரகசிய வருகையை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ரகசிய வருகை எங்கே, எப்போது, எப்படி நடக்கும் என்பதை குறித்து நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் வசனம் 42, 43 நான் வாசிக்கிறேன். உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாது இருக்கிறபடியினால் விழித்திருங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டு எஜமான் அறிந்து இருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட வட்டான் என்று அறிவீர்கள். எனவே ரகசிய வருகை எப்படி இருக்குமா? யாருக்கும் தெரியாது. திருடன் வருகிற விதமாக தான் ரகசிய வருகை இருக்கும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்ல, அந்த திருடன் எப்பொழுது வருவான் என்று நமக்கு தெரியுமா? தெரியாது. அது காலையிலும் இருக்கலாம், இரவிலும் இருக்கலாம், மத்தியானத்துல இருக்கலாம், சாயங்கால வேளையிலும் இருக்கலாம். ஆகினால திருடன் வருகிற நேரம் நாம் அறியாத இருக்கிறபடினாலே நம்ம என்ன செய்யணுமா? அந்த 42வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, விழித்திருங்கள், விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது நம்ம என்ன பண்ணணும்? எச்சரிக்கையா இருக்கணும். இந்த ரகசிய வருகை என்பது மிகவும் அந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது ரகசிய வருகை. இது மத்திய ஆகாயத்திலே தேவ தூதர்களுடனே வருகிற காரியம். நம்ம நேற்றைக்கு பார்த்தோம், முதலாவது மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் அவர்களோடு கூட மறுரூபமாக்கப்பட்டு போவோம் என்று பார்த்தோம். இதை குறித்து பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கிறதா, எங்கே எப்போது சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நம்ம வாசிப்போம். ஏசாயா 57ஆம் அதிகாரம் 1வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதில் வைக்கிறதில்லை. புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆனாலும் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை. தெளிவாக இதுல சொல்லப்பட்டிருக்குது. நீதிமான்கள் புத்திமான்கள் தீங்கு வராததற்கு முன்னே எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். தீங்கு என்பது எதை குறிக்கிறது என்றால், இந்த நாட்கள் எல்லாம் முடிந்தவுடனே கடைசி நாட்கள் முடியும் போது உபத்திரவ காலத்தை தான் தீங்கு நாட்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த கிறிஸ்து 7 ஆண்டுகள் உபத்திரவத்திலையும் மகா உபத்திரவத்திலையும் ஜனங்களை நடத்துவான். அதுதான் தீங்கு நாட்கள். அந்த தீங்கு நாட்கள் வராததற்கு முன்பு தான் இந்த ரகசிய வருகை இருக்கும். அது மாத்திரமல்ல, அவர் எப்பொழுது வருவார், எங்கே வருவார், இயேசு கிறிஸ்து சொன்னார், பிதா ஒருவரை தவிர யாரும் அறியார்கள். ஆகையினால ஒவ்வொரு நாளும் நம்ம விழித்திருக்க வேண்டும். இப்போ நம்ம வீட்டிலே தினமும் நம்ம செபிக்கிறோம். எப்படி செபிக்கிறோம்? ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழுந்த உடனே, ஆண்டவரே இந்த நாளை கிருபையா எனக்கு கொடுத்ததுக்காக நன்றி, இந்த நாள் முழுவதும் உமக்கு பிரியமானதை செய்ய கற்றுத்தாரும், இந்த ஆயுசு நாட்களை பெருக பண்ணினீரே அதற்காக நன்றி, கிருபையினால மூடிக்கொள்ளும், பிரசன்னத்தினால் நடத்தும் என்று செபிக்கிறோமே. அதே போல இரவு நீங்க படுக்க போகும்போது என்ன பண்ணணும்? வருகைக்காக ஆயத்தப்பட்டு ஜெபித்து விட்டு படுக்கணும். அது எப்படி? நீங்க படுக்க போவதற்கு முன்பாக, ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் என்னை பாதுகாத்து வந்து இப்போது கூட நாங்கள் தூங்க கடந்து செல்லுகிறோம், இன்று இரவு ஒருவேளை நம்முடைய வருகை இருக்குமானால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி என்னையும் என் குடும்பத்தாரையும் எடுத்துக்கொள்ளும், வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும், எங்களை தகுதிப்படுத்தும். ஒருவேளை நம்முடைய வருகை தாமதிக்குமானால் எங்களுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அடுத்த நாளை காண உதவி செய்யும் என்று ஒவ்வொரு இரவும் நம்ம ஒவ்வொரு இரவும் ஆயத்தமாகி நம்மளை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து விட்டு நம்ம படுக்கைக்கு போகும் பொழுது இரவு நேரமோ பகல் நேரமோ மாலை நேரமோ காலை நேரமோ கர்த்தர் வரும்போது நம் ஆயத்தமாகி போவதற்கு ஆவியானவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நம்ம பழைய ஏற்பாட்டுல முன்கூட்டியே சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறது, தீங்கு நாட்கள் வராததுக்கு முன்னே நீதிமான் புத்திமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அந்த எடுத்துக்கொள்ளப்படுகிற காரியம் என்று சொன்னாலே இது ரகசிய வருகைக்கு சம்பந்தமானது. ஆகினால ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணுமா? விழித்து இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், ஆயத்தப்படணும், அதற்காக ஜெபித்து காத்து கொண்டு இருக்கணும். எனவே நீங்க கர்த்தருடைய ரகசிய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள், விழித்திருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவரை எதிர்பார்த்து காத்திருங்கள். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா ஏசப்பா, உம்முடைய வருகையை குறித்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகிறோம். நான் அதிகமாய் அறிந்து கொள்ள உதவி செய்யும். நாங்கள் அப்பா ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து விழித்திருந்து உம்முடைய வருகையில் எடுத்துக்கொள்ள உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.